Hello guys, welcome to my channel சமூக நீதி. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோனா, தென் இப்போ வந்து கரண்டில் வந்து விடுதலை 2 படம் வந்து ரொம்பவுமே சக்ஸஸாக பயங்கரமாக பேசக்கூடிய ஒரு படமாக மாறிட்டு இருக்கு. தென் அந்த படம் வந்து ஒரு உண்மையான ஒரு ஸ்டோரிங்கிறது வந்து உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? அது வந்து ஒரு உண்மையான ஸ்டோரியை தான் ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க. அது எப்படின்னா, 80s காலத்தில் வந்து 1980 அந்த காலகட்டத்தில் வந்து இந்திய விடுதலை படை அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து இங்கே வந்து இருந்திருக்கு. அந்த கட்சி வந்து என்னெல்லாம் பண்ணாங்க, தென் அதை வந்து துவங்கினவர் யார், யாரால், தென் அவங்க வந்து அதில் வந்து அந்த விடுதலை படை மூலமாக அவங்க வந்து என்ன சொல்ல வராங்க, அதை பற்றி தான் நம்ம வந்து இன்டெப்த்தாக இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஹலோ கைஸ், கலிய பெருமாள், தமிழரசன் இவங்க ரெண்டு பேரை பற்றி தான் இந்த படத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா கலிய பெருமாளுங்கிறவர் தான் இந்த கட்சியை வந்து தென் ஆரம்பித்தார். அதோட ஃபவுண்டர் வந்து அவர் தான் கலிய பெருமாள். தென் தமிழரசனுங்கிறவர் வந்து அதில் வந்து அந்த பார்ட்டியில் ஒரு மெம்பராக வந்து ஜாயின் பண்ணார். ஸோ இவங்க ரெண்டு பேருமே தான் இந்த ஹிஸ்ட்ரியில் முக்கியமாக பேசப்படக்கூடிய ஆட்கள். இதில் நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஒரு பார்ட்டினா அதிகமான மெம்பர்ஸ் இருப்பாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே முக்கியமான ஆளுங்க. ஸோ அவங்க எப்படி இதுக்குள்ளே வந்தாங்க, எப்படி இது ஆரம்பிக்கப்பட்டது, அதை பற்றி தான் நம்ம வந்து கொஞ்சம் பார்க்க போகிறோம். இவர் வந்து ரொம்பவுமே ஒரு கொள்கை கோட்பாட்டோட வாழ்ந்தவர். இவர் சின்ன வயசுலேருந்து வளர்ந்து வர டைமில் வந்து ரொம்ப இந்த தீண்டாமை, அடக்குமுறை அப்படின்னெல்லாம் பயங்கரமாக இருந்த இது. அப்போ வந்து அந்த காலகட்டத்தில் சோசியல் ஜஸ்டிஸுக்காக போராடுறாரு. இவர் கல்லூரி படிப்பை படிப்பதற்காக போகும்போது அங்கே வந்து பார்த்தா அங்கே ஹாஸ்டலில் வந்து காஸ்ட், இந்த ஜாதி அடிப்படையில் வந்து தான் அவங்கள வந்து அப்படி ஒரு லெவலில் வச்சுருப்பாங்கல்ல, அப்படி நடத்துறது. இது வந்து இவருக்கு வந்து சுத்தமாக பிடிக்கலை. அப்போ வந்து ஒரு அமைப்பை, ஒரு அசோசியேஷனை ஏற்படுத்துகிறாரு. அதுக்கு பேர் தான் புத்துலக சிற்பகம் அப்படின்னு ஒரு அசோசியேஷன் தொடங்குறாரு. அது வந்து அரசியலுக்கு எதிராக, அந்த காலேஜுக்குள்ளே இருக்கிற பாலிடிக்ஸ், அதுக்கு அது இல்லாமல் வெளியில் இருக்கிற பாலிடிக்ஸுக்கு எல்லாத்துக்குமே எதிராக இவர் வந்து குரல் கொடுக்குறாரு. அதில் வந்து வெற்றியும் பெறுறாரு. தென் அதுவுமே ஒரு பயங்கரமான ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான் இந்த தமிழக விடுதலை படை வந்து ஸ்டார்ட் ஆகுறது. இப்படி அவர் காலேஜ் லைஃப் அப்படி போயிட்டு இருக்கிற டைமில் தான் அவர் வந்து கடைசியாக வந்து புலவர் பட்டம் கிடைக்குது, அவருக்கு வந்து கிராஜுவேஷன் கிடைக்குது. Then he become a teacher. அவர் வந்து ஒரு தமிழ் ஆசிரியராக வந்து என்ட்ரி ஆகுறாரு. அதுக்கப்புறம் தான் இந்திய விடுதலை படைங்கிற ஒரு கட்சியை வந்து அவர் வந்து தொடங்குறாரு. அந்த கட்சியில தான் ஒரு மெம்பராக வந்து தமிழரசன்கிறவர் வந்து ஜாயின் பண்ணுறாரு. இவர் யாருன்னா, இவர் ஒரு இன்ஜினியர். இந்த சொசைட்டியில் ரொம்பவுமே பாதிக்கப்பட்டவர். எப்படின்னா, ரொம்பவுமே இந்த சொசைட்டியால் பாதிக்கப்பட்டு இந்த சமூக நீதிக்காக பயங்கரமாக குரல் கொடுத்த ஒரு நபர் தான் இந்த தமிழரசன்கிற. இப்போ கட்சி ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைமில் ரெண்டு பேருமே தென் இந்த அரசியலுக்கு எதிராக எல்லாம் போராடுறாங்க. அதில் பல வெற்றியும் பார்க்குறாங்க. அந்த டைமில் போலீஸ் வந்து இவங்களை கைது செய்கிறாங்க. கைது செய்து ரெண்டு பேருமே ஜெயிலில் அடைக்கிறாங்க. இந்த தமிழரசனையும் கலியபெருமாள்ங்கிறவரையும் வந்து போலீஸ் வந்து ஜெயிலில் அடைக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து இவங்க வந்து சும்மா இல்லாமல் பல பிளானோட வெளியே வராங்க. தென் கொஞ்ச நாள் தாண்டி இவங்களை வந்து வெளியே விடுறாங்க. அங்கேருந்து இவங்க வந்து அப்போ தான் இவங்களுக்குள்ள பாண்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது. இவங்க வந்து பல பிளானோட வெளியே வர இந்த வெளியே வந்த இவங்க வந்து சும்மா இல்லாமல் இந்த அரசியலுக்கு எதிராக போராடுறது. அந்த டைமில் வந்து இந்த பண்ணையார், அதுக்கு கீழே வேலையாளுங்க, கூலிக்காரங்க அப்படின்னு தென் பயங்கர இந்த சாதி பார்க்கறது, அப்படி பயங்கர பிரச்சனை எல்லாம் போயிட்டுருக்கு. இந்த சம்பளம் ஏற்றி கொடுக்காம சம்பளத்துக்காக தென் சாப்பாட்டுக்காக வேலை செய்கிறது, அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு கூலி கேட்குறது, கூலி உயர்த்தி தர கேட்குறது, அப்படி பல பிரச்சனையை முன்னெடுத்து வைக்கிறாங்க. அதில் பல வெற்றியும் பார்க்குறாங்க. இந்த வந்து வரப்பில் வந்து இப்போ இந்த வயலில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க குழந்தைங்களுக்கு வந்து பால் கொடுக்கறதுக்கு அனுமதி இல்லை. வேலைக்கு போயிட்டாங்கன்னா ஃபுல் டைம் வேலையே செஞ்சுட்டு இருக்கணும். அதுக்கு எதிராக எல்லாம் போராடி அதுக்கு எல்லாத்துக்குமே ஜஸ்டிஸ் வாங்கி கொடுத்தவர் தான் இந்த கலியபெருமாள் தமிழரசனுங்கிற. அப்படி இவங்க கட்சி வந்து பயங்கர ஒரு வெற்றியை நோக்கி அப்படி போயிட்டு இருக்கும்போது நீதிக்காக, சமூக நீதிக்காக இவங்க போராடிட்டு இருக்கிற டைமில் தான் காவேரி ஆறுக்கு இடையில வந்து டாம் அணைகள் கட்ட வேண்டும் அப்படின்னு ஒரு இதை வந்து கவர்மெண்ட்டு தென் அப்போ ரூல் பண்ணிட்டு இருந்த கவர்மெண்ட் வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து இல்லை, இது கட்ட முடியாது அப்படிங்கிற ஒரு இதுக்கு அதுக்கு ஃபுல்லாகவே அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னாடி நின்னவங்க தான் இந்த தமிழக விடுதலை படை. அந்த டைமில் இவங்களுக்கு வந்து அப்போது வந்து பயங்கரமான ஒரு இது இருந்துச்சு. என்னென்னா இவங்களுக்கு அந்த பார்ட்டியில் வந்து அந்த அளவுக்கு நிதி கிடையாது, ஃபண்டு வந்து ரொம்பவுமே கம்மியாக இருந்துச்சு. இப்போ ஃபண்டு கலெக்ட் பண்ணுறதுக்காகவே இவங்க வந்து ஒரு பேங்கை கொள்ளையடிக்க போகிறாங்க. எப்படின்னா யாருமே இந்த இதை வந்து கட்டக்கூடாது அப்படின்னா அணை கட்ட விடக்கூடாது. ஸோ அதுக்கு நமக்கு இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸ் தேவை. ஸோ ஃபோர்ஸ் இல்லாமல் ஃபண்டும் தேவை. அந்த ஃபண்டுக்காகவே இவங்க வந்து ஒரு பேங்கை வந்து ராபரி தென் கொள்ளையடிக்கிறதுக்காக போகிறாங்க. போகிற இடத்துலே வந்து தமிழரசன் வந்து அந்த எதிர்பாராத விதமாக அந்த இடத்துலே வந்து இறந்து போகிறாங்க. அதை தாண்டி இவங்க வந்து இந்த ஏன்னா 80 காலகட்டத்தில் வந்து கம்யூனிகேஷன் கூட அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு இருக்கிற அளவுக்கு கூட கம்யூனிகேஷன் அந்த அளவுக்கு இருந்திருக்காது. அந்த டைமில் இவங்க வந்து ட்ரெயின் ஆக்சிடென்ட் இதெல்லாம் ஏற்படுத்துகிறாங்க. அதில் வந்து ஒரு 26 27 பேர்கிட்ட வந்து டெத் ஆகுறாங்க. அவங்க அதுவும் எதுவுமே தெரியாத பொதுமக்கள் வந்து இதில் பாதிக்கப்படுறாங்க. அது இவங்க கட்சிக்கு ஒரு பெரிய ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு.
இதுவும் இல்லாமல் இவங்க பார்ட்டிக்குள்ளே நிறைய பேர் சாகுறாங்க. ஏன்னா ஃபண்ட் இல்லாததுனால பேங்க்கில் கொள்ளையடிக்க போகிறாங்க. கொள்ளையடிக்க போன இடத்துலேயும் வந்து டெத்து நடக்குது. தமிழரசனுங்கிற ஒரு முக்கியமான நபர் கூட அந்த இடத்துல இறந்து போகிறாரு. இதுவும் இல்லாமல் இவங்க பல இழப்புகள், அதுவும் மக்களிடையே இவங்க கட்சி வந்து ஒரு ரொம்பவுமே ஒரு பின்னடைவை. 2006 இதில் தான் வந்து கலியபெருமாள் அவர் வந்து அவரோட லைஃப் ஸ்டோரியை ஃபுல்லாகவே நடந்த எல்லா விஷயத்தையும் ஒன் பை ஒன்னாக வந்து ஒரு புக்காக எழுதுறாரு. ஒரு சுயசரிதையாக எழுதி அதை வந்து வெளியிடுறாரு. 2007 வந்து அவர் இறந்து போகிறாரு. அதோட அந்த கட்சி வந்து முடிவுக்கு வருது. ஆனால் இப்போ வந்து எப்படின்னா, தென் இப்போ 2024 இதை நம்ம பேசுகிறதுக்கு முக்கியமான காரணமே தமிழ் சினிமா தான். ஏன்னா அவங்க வந்து இந்த புக்கில் இருந்து இந்த ஸ்டோரி எடுத்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணதுனால மட்டும்தான் இந்த ஸ்டோரி. ஏன்னா 80 காலகட்டத்தில், ஏன்னா தொலைத்தொடர்புகள் அந்த அளவுக்கு கம்யூனிகேஷன் இல்லாத காலகட்டத்தில் கூட இப்படியெல்லாம் பேங்க் ராபரி, தென் பிரிட்ஜு கட்ட விடாமல் தடுக்கிறது, தென் ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஏற்படுத்துறது, அப்படி பல பயங்கரமான ஒரு இதெல்லாம் செஞ்சவங்க தான் தமிழ்நாடு விடுதலை படை. அதை பற்றி யாருக்குமே தெரியாது. ஏன்னா தமிழ் சினிமாவால் மட்டும்தான் அந்த ஸ்டோரி வந்து எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கு. ஸோ இதை பற்றின உங்கள் கருத்துக்களை நீங்கள் சொல்லலாம். தென் இதை விடையும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாப்பிக்கோட உங்ககிட்ட then next time நம்ம மீட் பண்ணலாம். ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye guys.